இங்கே பாரு. ஆ, இப்படி வை வை வை. இந்தா இப்படி இப்படி எடு. இதில் எடுத்து அப்படி எடுத்து.
பாருங்கள், நதிக்கரைக்கு வந்தாச்சு. பூனேல நதி இல்லைன்னு சொன்னீங்களே, பாருங்கள் பூனேலேயே ஆறு இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த ஆற்றுல தான் நம்ம வந்து கணபதியை பூஜை பண்ணி முழுக்கி 3 வாட்டி முழுக்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம் நம்ம. கணபதிக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். பூஜை பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு இது பண்ணுறோம். பாருங்கள், வேண்டிக்கோங்க. கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா, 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 கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. அபிஷேகம் பண்ணியாச்சு. கொட்டிட்டீங்களா? அது ஈரத்தை பத்தாது, நல்லா இல்லையே, ஈரத்தை பண்ணி விட்டுறீங்க நீங்கள்.
தலை எங்க வச்சேன்?
ஆ
கல்புரம் படுத்தி வைக்கிட்டா, ஊதுபத்தி படுத்திட்டா, கல்புரம் படுத்தி ஊதுபத்தி படுத்திட்டா.
ஆ கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வைங்க, அனவா வைங்க. இந்த பக்கம் இதில் ஆ பூஜை பண்ணுறோம். எல்லோரும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்கும் நல்லா நடக்கட்டும். கணபதி பாப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா, கணபதி பாப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. இங்கே இந்த நதியில் தான் நம்ம இது பண்ணுவோம். நிறைய பேர் விட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே ஒருத்தவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, விட்டுட்டு இருக்காங்க. இந்த நதியில் தான் பண்ண போகிறோம். எல்லோரும் வேண்டிக்கோங்க. எல்லாருக்கும் கணபதி நல்லபடியே சுபிஷம் கொடுக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா வைக்கட்டும். கஷ்ட நஷ்டங்கள்லாம் போயிடணும், நல்லபடியாக ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க, சரிங்களா? கணபதி பாப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா, கணபதி பாப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. தேங்காய் உடைங்க. தேங்காய் உடைச்சாச்சு. இப்போ எப்படி விட்றது? கூப்பிடு பசங்களை. முதல்ல இலையை எடுத்துருங்க. அதெல்லாம் போட்டு எடுத்து கீழே வைங்க, கீழே வைங்க, முக்கிய முக்கிய வைங்க.
இந்த சின்ன சின்னதெல்லாம் எடுத்து நம்ம பேக்கில் இங்கே வைக்கட்டா?
அங்கேயே வச்சு 3 வாட்டி இது பண்ணுங்க. ஒருத்தனும் வரல இங்கே.
வரல.
காசு தருவாங்க தான் போவானுங்க.
थोड़ा इधर
நீங்கள் விட்டுட்டு வரட்டும். இப்போ நடந்தே போகிறான். அங்கே கட்டை இருக்கு போல இருக்கு. நீங்களும் போகலாமாப்பா?
நான் போகலமா, பயமா இருக்கு.
बेटा इधर खाली है ना, एक छोड़ो।
ஜியோ ஜியோ ஜியோ. இப்போ வந்து கணபதியை 3 வாட்டி முக்கி எடுக்க போகிறோம்.
दो बार ये छोड़
வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. இந்த பையன் தான் வருவான், காசு வாங்கிப்பான்.
दे, दो बार डुबा के लेके लेके वापस लेकर दे।
ஆ வாபஸ் தேனா, 3 பார் டுபாக்கே வாபஸ் தே.
हाँ, छोड़ना मत,
ஆ சோடு மத்தோ.
फूल छोड़ दे।
ஆ फूल छोड़ दे. ஆ फूल छोड़ दे बस.
वेटिका वेणमा वेटिका
ஆ கணபதிப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. அப்புறம் அந்த பிரசாதம் எல்லாத்தையும் அப்படியே நதியில் விட்டுற வேண்டியதான்.
सब छोड़ दे। 3 बार हो गया ना, ये भी है ना।
ए गुरु गुरु थोड़ा मट्टी ले, थोड़ा बालू ले बोलना,
ஆ
हाँ,
बालू पंचपोत वो भाई अल्लाह। थोड़ा ए भैया थोड़ा वाड़ना कर देना उसका, जा अंदर जा, थोड़ा वाड़ दे घुस अंदर,
ஏ சமாளிக்கே.
क्या बोल रहे?
ஏ மட்டி கொஞ்சம் எடுத்து போகணுமா?
खड़े कर, मैं बोलती
हाँ,
என்னமோ சொல்கிறான்.
जा अंदर खड़े कर, डाल उसके अंदर,
क्या बोल रहे?
डाल अंदर
ये पूजा के पास
जो बने माँ
ஆ வைங்க வைங்க. ஆ இப்போ கோத்தி சொல்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ये केला ले सब, एक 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 ले केला।
पंचलोग बांटना, टेपू लोग मत लेके जा,
हाँ, नहीं नहीं सबको दे।
ஆ சப் தே லேனா தும் லோக் கோ.
ये टेपू बांटता
ஆ
हाँ बाटा।
हाँ, और वो ले जो मत लेके जा, पानी गुरु पानी पानी खाली मत कर, पानी ले, जल ले, जल ले गुरु, जल ले जो बात।
பானி லே.
हाँ ये पटा डालो पंच लोग को, टेपू को पंच लोग पटा डालो
ஆ
जो बात लाओ तो 1100 बेटी हूँ मैं इधर तुम्हारे 6 अलाम देखा
ये संभाल के.
मोरिया आ जाओ ऊपर को, अगरबत्ती पटा चला, अगरबत्ती पटा चला, अगरबत्ती।
गणपति तुम रे वो एक भी कौन मिल रही वो साइड की भी वो तम भी बोल रहे।